இந்த அயோக்கியத்தை இன்னைய வரைக்கும் அந்த ஊருக்கு போகலைங்க. இன்னைய வரைக்கும் அந்த ஊர்ல போய் பார்க்கல, மக்களை பார்க்கல. பல்லடத்துக்கு வருகிறார், நாளைக்கு சென்னைக்கு வருகிறார்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Bharat Mata ஜிங்கிறிய தமிழ்நாட்டில் இருக்கிற நியாயமா ஒரு பெண்கள் பேரணி எல்லாம் போய் பல்லடத்துல அந்த ஆளை முற்றுகையிட்டு இருக்கணும், மனுஷனானின்னு கேட்டிருக்கணும். இது மோடியினுடைய இன்னொரு முகம். இங்க இருந்து நூறு பேர் போய் கிளம்புவோமா? நூறு பேர் போய் கிளம்பி பஸ்ஸை நிறுத்திப்பார். என்னன்னு கேட்பான். சும்மா நிறுத்துறானா லூசாமான நம்மளை பார்த்து நிறுத்தினா நிறுத்துவான். கோகுல பாப்பான், என்ன பார்ப்பான், என்ன டாக்டருமா, இல்லை சும்மா தான் நிறுத்த, இல்லை லூசாடான்னு கேட்பான். கேட்பானா இல்லையா கோகுல? கேட்பான். கண்ணப்பண்ண கேட்டான், கண்ணப்பன் நல்லா தானே இருந்த நேற்று வரைக்குமா, அண்ணா நீங்க பெரிய ஆள் ஏன்னா இப்படி பண்றீங்கம்மா கேட்பான்ல. நூறு பேர் பேருந்தை நிறுத்தினால் நம்ம லூசுமா. ஒரே ஒரு போலீஸ்காரர் தொப்பியை வைத்துக் கொண்டு விசில வச்சு நிறுத்துனா நிறுத்துவான். என்ன காரணம்? அந்த ஒற்றை மனிதன் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற கல்வியும் அவர் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரமும். கவுண்டரா, வன்னியரா, நாயுடுவா, எல்லாம் இருந்தது, சொத்து இருந்தது, கல்வி இருந்துச்சா, அதிகாரம் இருந்துச்சா? எத்தனை பேர் ஐஏஎஸ் கவுண்டர்ல, எத்தனை பேர் ஐபிஎஸ், எத்தனை பேர் இருந்தீங்க? அதிகாரம் எவ்வளவு வலிமையானது. இன்றைக்கு இருக்கிற நாயுடுவோ செட்டியாரோ யாரா இருந்தாலும் சொல்றேன், இந்த ஊர்ல ஒரு அருந்ததியர் ஆர்டிஓ வந்துட்டார், உங்களுக்கு பட்டா மாத்தணும், போய் நிப்பீங்களா இல்லையா? அதே மாதிரி பிராமணர்களை கொண்டு வந்து கவுண்டர் முன்னால் நிறுத்தியது இந்த இயக்கம். எல்லா பிராமணர்களும் கலெக்டர், எல்லா பிராமணர்களும் தாசில்தார், எல்லா பிராமணர்களும் ஜட்ஜு. அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கிற முதலியாரும் கவுண்டரும் செட்டியாரும் வன்னியரும் சூத்திரர்களும் அதிகாரத்திற்கு வருவதாக காரணமாக இருந்த இயக்கம் இந்த இயக்கம். இருக்கு ஜாதி இல்லைன்னு சொல்ல, ஆனா ஒரு கொடுமையை தயவுன்னு புரிஞ்சுங்க. நம்மள்ட்ட இருக்கு லேஸ் அப்படி போட்டு பார்ப்பான். எந்த ஊர் போறீங்க? பஸ்ல. எந்த ஊர் போறீங்கன்னு கேட்பான். கோயம்புத்தூருங்க. இவனுக்கு உடனே விட்டுணும்ல, அதோட இவனுக்குள்ள அரிப்பு. கோயம்புத்தூர்னா விட்டுருணும், அவன் ஆம்பளை பேண்ட் போட்டிருக்கான், சட்டை போட்டிருக்கான், அதோட நிறுத்தணும்ல. அடுத்த கேள்வி விடுவான் லேசா, நீங்க கார்த்திக் சொந்தக்காரராம்மா? இல்லை. டிக் பண்ண நாயுடு இல்லை. முடிஞ்சு போச்சா? அதுக்கடுத்து டாக்டர் கோகுல்னு ஒருத்தருக்கு தெரியுமா? இல்லைங்க. டிக் கவுண்டர் இல்லை. இது அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு படுற பாடு ஒன்று ஒன்றா. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ கஷ்டப்படுறிய ஜாதியை உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு பேருந்தை நிறுத்தி அறுபது பேர்த்த இறக்கி யார் நாடார், யார் செட்டியார், யார் பறையன், யார் பள்ளன் அறுபது கண்டுபிடிக்க முடியுமா? கண்ணுக்கு புலப்படாத ஒன்றை நம் மீது திணித்து மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் ஒரு சமுதாயம் ஆதிக்கத்திலே உட்கார்ந்து இருக்கிற கொடுமையை தகர்த்து இருந்த இயக்கம் எது? தந்தை பெரியார் இயக்கம். இந்த இயக்கம். அதனாலதான் இன்றைக்கு நாம் ஜாதியை கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டா கூட அதை தாண்டி வந்திருக்கிறோம்.
ஆனால் மணிப்பூரில் என்ன நிலைமை? நான் பிரதமரை கேட்கிறேன், மனசாட்சி உள்ள இளைஞர்கள் இருந்தால் பதில் சொல்லுங்கள். மனசாட்சி உள்ள இளைஞர்கள் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் காரா இருந்தாலும் பதில் சொல்லுங்கள். தாய்மார்களை கேட்கிறதுக்கு ஒன்றும் படிப்பறிவுலாம் பெரிய வேண்டியதில்லை. ஒரே நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. இந்த கோவை மாநகரில் எந்த ஜாதி பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணை அம்மனமா நிறுத்தி இருநூறு பேர் செல்போன் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை அப்படியே அம்மனமா கூட்டிட்டு போய் பாரத மாதாவுக்கு ஜி ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு கிலோமீட்டர் அழைச்சிட்டு போய் இருட்டில் வச்சு பத்து பேர் கற்பழிச்சு தூக்கி போட்டு போயிடுவானா? போயிடுவானா? தமிழ்நாட்டில் விட்டுருவோமா? ஒரு அருந்ததியர் பெண்ணை செஞ்சா கூட கவுண்டர் ஒத்துக்க மாட்டாங்க. டேய் பொண்ணுடா, பெண் என்றால் பேயா இறங்குண்டா. ஒரு நாயும் இறங்கலையங்க மணிப்பூர்ல. மணிப்பூர்ல ஒரு மலைவாழ் பெண், கிறிஸ்தவ பெண், கிறிஸ்துவ பெண் பிறந்தது பாவம், அவ்வளவுதான். கிறிஸ்துவனா பிறந்திருக்கூடாது, மலைவாழ் பெண்ணா பிறந்திருக்கூடாது. அந்த பொண்ணை குக்கி சமுதாயத்தில் இருக்கிற இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிர்வாணமா அழைச்சிட்டு போய் இருநூறு பேர் படம் எடுக்கிறான். படத்தை போட்டுட்டு பத்து பேர் கற்பழிக்கிறான். அதற்கு பின்னால் அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இங்கே வழக்கமாக நடப்பதுதான். உலக நாடுகள் கொந்தளித்தது. நாடாளுமன்றத்தில் கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். அமித்ஷா வந்தார், பிரதமர் வந்தார், பைரன் சிங் இருக்கிற முதலமைச்சர். இந்த நிறைந்த நீதிமன்றத்தில், மக்கள் நீதிமன்றத்தில் நான் கேட்கிறேன், ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி அழைச்சிட்டு போய் கற்பழிச்சிருக்கிறான், இருநூறு பேர் ஜெய் ஸ்ரீராம் போடுறான். அந்த நாட்டுடைய முதலமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? பிஜேபி ராஜினாமா பண்ண சொன்னீங்களா? அந்த பைரன் சிங் சொல்லுகிறார், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம், ஒன்றும் நடக்கலங்கிறார். சரி, அவன் தான் மிருகம், காண்டா மிருகம். அந்த காண்டா மிருகத்தை ஆதரித்து அமித்ஷா பேசுகிறார், எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, முதலமைச்சர் மிகவும் நல்லவர், யாரோ திட்டமிட்டு செய்கிறார்கள். சரி, இந்த ஆள் தான் அப்படி இருக்கான். அடுத்த நாள் மோடியை கூப்பிடணும். மோடி வந்தார். மணிப்பூரில் இப்போது இயல்பாவில் திறந்து விட்டது. ஒரு பொண்ணை அம்மனமா அழைச்சிட்டு போய் ஆறு பேர் கற்பழிச்சு போட்டோ எடுத்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அஞ்சு கிலோமீட்டர் நடத்திட்டு போயிருக்கீங்க, எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொன்னால், அங்கே ஒரு காண்டாமிருகம் முதலமைச்சராக இருக்கிறது என்றால் அந்த காண்டாமிருகத்தை ஆதரித்து அமித்ஷாவும் மோடியும் பேசினால் இவர்களுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்பதை கோவையிலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே நீங்கள் முடிவு செய்யுங்கள். நியாயமே இல்லை. இந்த அயோக்கியத்தை இன்னைய வரைக்கும் அந்த ஊருக்கு போகலைங்க, இன்னைய வரைக்கும் அந்த ஊர்ல போய் பார்க்கல, மக்களை பார்க்கல. பல்லடத்துக்கு வருகிறார், நாளைக்கு சென்னைக்கு வருகிறார். பாரத மாதா ஜிங்கிறிய தமிழ்நாட்டில் இருக்கிற நியாயமா ஒரு பெண்கள் பேரணி எல்லாம் போய் பல்லடத்தில் அந்த முற்றுகையிட்டு இருக்கணும், மனுஷனானின்னு கேட்டிருக்கணும். இது மோடியினுடைய இன்னொரு முகம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.